Hello friends, welcome to smart kitchen. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வீட்லேயே வந்து முறுக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் போய் வாங்காமல் நம்ம வீட்லேயே சுத்தமாக செய்யலாம். கடையில் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 2 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். நெல், கல், மண் இதெல்லாம் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசியாக இருந்தாலும் இதே மெத்தட் தான். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த பச்சரிசியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு நல்லா 4-5 தடவை நல்லா கழுவணும். நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 கிலோ பச்சரிசி வந்து 1 கிலோ முறுக்குக்கு 1 கிலோ அதிரசத்திற்குன்னு எடுத்திருக்கேன். ஆனால் வாஷ் பண்ணும்போது ரெண்டும் மொத்தமாக சேர்த்து தான் காய வைக்க போகிறேன். இப்போ இந்த வாஷ் பண்ண தண்ணி கீழே ஊற்றாமல் செடிங்களுக்கு ஊற்றிடலாம். அரிசி கழுவுன தண்ணி செடிங்களுக்கு ஊற்றும் போது செடிங்க வந்து நல்லா வளரும். இப்போ இந்த அரிசியை வந்து சாப்பாடு வடிக்கிற மாதிரி மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு இட்லி குண்டா ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா வடித்து எடுத்துருங்க. நல்லா சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ சுத்தமான ஒரு காட்டன் துணியில் இந்த அரிசியை கொட்டிட்டு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஃபேன் காற்று கீழே வந்து பரப்பி விட்டுக்கலாம். அரிசி வந்து நம்ம கையில் ஒட்டவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா காயணும். அதுக்குள்ளே வந்து நம்ம உளுந்து வந்து வறுத்துட்டு வந்துடலாம். இது காஞ்சிட்ருக்கட்டும். 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் இருந்தால் போதும். இப்போ வாங்க நம்ம உளுந்து வறுத்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளர் அளவில் தான் 4 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ, இது வந்து 1/4 கிலோ அளவு இந்த டம்ளரு. இப்போ 1 டம்ளர் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். 4 பங்கு அரிசிக்கு 1 பங்கு உளுந்து சேர்த்தா போதும். இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா உளுந்து வறுத்து எடுத்துக்கலாம். தீயை விட்டக்கூடாது, சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ 1/4 டம்ளர் அளவு உடச்ச கடலை வந்து இதோட சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த சூட்லேயே இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நான் மொத்தமாக 2 கிலோ அரிசி வந்து காய வச்சிருந்தேன். இப்போது பிரிக்கும் போது நான் 1 கிலோ வந்து அதிரசத்துக்கு இது இந்த ஒரு டப்பாவில் நான் போட்டு வச்சுட்டேன். அடுத்து 1 கிலோ வந்து இன்னொரு ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். இந்த அரிசி தான் வந்து முறுக்கு மாவுக்கு 4 டம்ளர் வந்து எடுத்திருக்கேன்னு சொன்னல. இப்போ வந்து நான் ரெண்டாக பிரிச்சுட்டேன். அது 4 டம்ளர் வந்து அதிரசத்துக்கு, இது வந்து முறுக்குக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சதும் வந்து ஆறிடுச்சு. இப்போ இந்த பக்கெட்டில் வந்து நான் போட்டுக்கிறேன். இதை போட்டுட்டு நான் மிஷினில் கொடுத்து தான் வந்து நான் அரைக்க போகிறேன். மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்பாங்க, நம்ம ஜலிக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணும், லேட் ஆகும். அதனால் மிஷினில் கொடுத்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். 1 கிலோவுக்கு எனக்கு மில்லில் வந்து 15 ரூபா தான் வாங்கினாங்க. நம்ம வந்து ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம செலவே இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து முறுக்கு மாவு வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவில் முறுக்கு வந்து சூப்பராக வரும். இந்த மாவில் முறுக்கு செஞ்சு காட்டுறது நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.